அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு நமஸ்காரங்களும் வணக்கங்களும். இந்த காணொளி ஐயா பிரபல ஜோதிடர் குமார் ஐயர் அவர்களுக்கு தான் இந்த ஆதித்ய குருஜியின் கடைகோடி மாணவனின் சில கேள்விகள். ஆதித்ய குருஜியின் கடைகோடி மாணவனின் சில கேள்விகள். அண்மையில் ஐயா அவர்கள் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியில் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்துவமாக இருந்து செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்குது, இருந்தும் இந்த ஜாதகர் ஐடி துறையில் பணிபுரிகிறார், இங்கே ஆதித்ய குருஜியினுடைய சுபத்துவ விதி தோற்று போய்விட்டது அப்படிலாம் சொல்லி ஐயா ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலேயே ஐயா வந்து சுபத்துவ விதியை புரிந்து கொண்டு தான் அவரை எதிர்த்து பேசுகிறாரா, இல்லை புரிந்து கொண்டும் அவரை ஆதித்ய குருஜி அவர்களை அவரை வசப்பட வேண்டும் என்று காண்டியே இப்படி செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. சரி, நம்ம ஐயாயிடம் சில கேள்விகளை வைப்போம். இப்போ ஐயா வெளியிட்ட அந்த ஜாதகம் இப்போது திரையில் வரும். அந்த ஜாதகருடைய பிறந்த தேதி 18/12/1971, 18/12/1971, 7:30 PM Chennai. இந்த ஜாதகம் ஐயா வெளியிட்டதான், குமார் ஐயா அவர்கள் வெளியிட்ட ஜாதகம் தான். அந்த ஜாதகம் இப்போ ஒரு ஸ்க்ரீனில் வரும். அந்த ஜாதகத்துடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம். 2ஆம் இடத்தில் கேது, 3ல் எந்த கிரகமும் இல்லை, 4 எந்த கிரகமும் இல்லை, 5ஆம் இடம் எந்த கிரகமும் இல்லை, 6இல் குரு புதன், 6இல் குரு புதன், 7இல் சந்திரன் சூரியன், 8இல் சுக்கிரன் ராகு, 10ஆம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் இட இது எந்த கிரகமும் இல்லை, 12ல் சனி. இதுதான் இந்த ஜாதகருடைய ஜாதகம். ஜாதக ஸ்க்ரீனில் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறார் என்றால், செவ்வாய் சுபத்துவமாக இருந்து இந்த ஜாதகர் மருத்துவராக இல்லையே, அப்போ எங்கே உங்களுடைய சுபத்துவ விதி சரியாகவில்லையே என்று அவர் சொல்கிறார். சரிதான். ஆனால் ஐயா சுபத்துவ விதியை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்க. முதல்ல இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஜாதகர் ஐடி துறை இருக்கான்னு சொல்லியிருந்தீங்க. காரணம் ஏன் அவர் ஐடி துறை இருக்காருன்னா, இங்கே இயற்கை சுபராகிய குருவுடன் புதன் மிக நெருக்கமாக, இந்த சுபத்துவ விதியே அது ஒளி தத்துவ ரீதியாக தான் நீ சொல்லக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கிறார். ஆனால் குருவோட டிகிரி என்ன? குரு 25 டிகிரியில் இருக்காரு. குரு 25 டிகிரி இருக்கார். செவ்வாய் பால அவஸ்தை என்று சொல்லக்கூடிய ஒரு டிகிரி அப்பதான் அவர் 9ஆம் இடத்துல இருந்து அப்பதான் உள்ள போறாரு. அவர் கும்பத்துல இருந்து மீன ராசிக்குள்ள உள்ள அப்பதான் போறாரு. கிட்டத்தட்ட 24 டிகிரி விளக்கம் செவ்வாய்க்கும் குருவுக்கும் 24 டிகிரி விலகம். என்ன சொல்லுவோம்? அப்பதான் ஒரு ராசியிலேருந்து குழந்தை பிறந்தா பாலகன்னு சொல்லுவோம்ல, அது போல ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு அந்த கிரகம் என்றாகும் போது அதை பால அவஸ்தை என்று சொல்லுவோம். அந்த பால அவஸ்தையுள்ள கிரகம் குரு இங்கே அந்த கிரக செவ்வாயை பார்க்கவே இல்லையே. 24 டிகிரி விலக்கல்ல எங்க பார்க்கிறாரு? நீங்க என்ன சொல்றீங்க? அவரை வந்து பேச வேண்டிய இருக்க பேசிக் கொண்டிருக்கீங்க, அங்கே சுபத்துவமாக இருக்கு. சரி, ரைட்டு. அடுத்ததாக நீ சொன்னீங்க அவர் ஐடி துறையில் அந்த ஜாதகம் இருக்கான்னு சொல்லியிருந்தீங்க. காரணம் ஏன் தெரியுமா ஐடி துறையில் இருக்காரு? இயற்கை சுபராகிய குருவுடன் மிக நெருக்கமாக ஜோதிடத்தை ஒளி தத்துவ ரீதியான ஜோசியம் இருக்கு. 25 டிகிரியில் உள்ள குருவை புதனும் ஒரே கட்டத்தில் 20 டிகிரியில் புதன் இருக்காரு, 25ல குரு இருந்து இருவரும் 5 டிகிரிக்குள் இணைகிறார்கள். இயற்கை சுபராகிய குருவுடன் புதன் 5 டிகிரி இணையும் போதுதான் புதனுடைய காரகத்துவமாகிய கணிப்பொறி என்று சொல்லக்கூடிய ஐடி துறையில் இந்த ஜாதகர் உள்ளார்.
கணிப்பொறி துறையில், ஐடி துறையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க அந்த காணொலியில் ஐடி ஜாதகம் இருக்காருன்னு. காரணம் என்ன தெரியுமா? ஏன் அவர் ஐடி துறை இருக்கா தெரியுங்களா? அவர் இயற்கை சுபராகிய குருவுடன் 5 டிகிரியில் புதன் இணைந்ததின் காரணமாகத்தான் அவர் ஐடி துறை. அதோட சில நேரங்களில் லக்கணம் தான் முடிவு பண்ணணும். நம்ம என்ன சொல்லி செய்யணும் பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்தது என்ன லக்கணம்? புதன் லக்கணம். புதனுடைய லக்கணத்திலே இவர் பிறந்திருக்காரு. அடுத்து நீ கேட்டீங்க 10ஆம் இடத்து செவ்வாய். நீ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை. இதை நீங்கள் ஏன் மறைச்சிட்டீங்களா? நீ பார்க்கலையா? குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை. ஒரு கிரகம் பரிவர்த்தனை அடையும் போது எந்த இடத்திற்கு பரிவர்த்தனை அந்த பலன் தானே செய்யும். ஐயா உங்களுக்கு தெரியாதா? எந்த ஒரு கிரகம் எந்த இடத்துல பரிவர்த்தனை வருதோ அந்த இடத்துல பலன் தானே செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைஞ்சிட்டாங்க. என்னங்க ஐயா நீ குறை சொல்லுங்க, வேண்டான்னு சொல்லலை. அந்த குறையை முறையாக சொல்லுங்க. எல்லாரிடத்திலும் குறை இருக்கிறது. யாருமே இங்கே பெர்ஃபெக்ட் கிடையாது. யாருமே 100க்கு 100 பலன் சொல்ல முடியாது. நாம் என்ன கடவுளா? நீங்கள் எந்த முறையாக இருக்கட்டும், கேபி சிஸ்டமாக இருக்கட்டும், பாரம்பரிய ஜோதிடமாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அந்த பலனுடைய கிட்டத்தில் வர முடியும். 100க்கு 100 நான் பலன் சொல்லிட்டு நம்ம கடவுளாயிருமே, நீங்கள் நான் கடவுளாயிருமே, ஜோசியராகிய நாம் கடவுளாகி விடுவோமே. நீங்கள் குறை சொல்லுங்கள், எங்களுடைய சூத்த பாவத்தை விமர்சனம் பண்ணுங்க, அது முறையோடு பண்ணுங்க. இங்கே சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்லணுக்காடி சொல்லிக்கிட்டு இருக்க தயவு செய்து. நீங்களும் ஒரு ஜோதிடர், நம்மளும் ஒரு ஜோதிடர் இருக்கோம். நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அது வந்து நீங்கள் எடுத்து வைக்கலாம். எங்களோட கருத்துக்கள் இருந்தால் தவறு எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஏதாவது குறை சொல்ல வேண்டும் என்றே சொல்வது அது தவறு அல்லவா? இப்போது நான் உங்களுக்கு இந்த காணொலி வெளியிட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய விதி, நீங்கள் சொல்லக்கூடிய விதி தவறாக இல்லையா? 25 டிகிரியில் குரு இருந்து 1 டிகிரி செவ்வாய் எப்படி பார்ப்பாரு? 24 டிகிரி விலகல் இருக்கே. அப்போது நாங்கள் சொல்லக்கூடிய சுபத்துவ விதி ஜெயிச்சிருக்கு, நீங்களே ஒத்துக்கிட்டியே. கிட்டத்தட்ட ஐடி துறையில தான் அந்த ஜாதகர் இருக்காங்கடா. அப்போ புதன் இங்கே அதே சுபத்துவத்தின் காரணமாகத்தான் இந்த ஜாதகர் ஐடி துறைக்கார். இப்போ நீங்களே உங்கள் தோழியை ஒத்துக்கிட்டியா? அப்போ எங்களுடைய சுபத்துவ விதி ஜெயிச்சிருச்சுல. எங்களுடைய சுபத்துவ விதி இங்கே வெற்றி பெற்று விட்டது. ஜோதிடத்தை ஊழி தத்துவ ரீதியாக கிரக இணைவுகளை ஒளி எத்தனை டிகிரியில் இணையுது, ஒரு கிரகம் இணையுது என்றால் எத்தனை டிகிரி இணை அதை பார்க்கணும்ல. அதை பார்க்காம குரு பார்த்துருக்கு, குருவுடைய வீட்டிலே இருக்கு, எங்கே குரு பார்க்குது? ஐயா நாங்களாம் சின்ன பசங்க, உங்களுடைய அனுபவத்துக்கு உங்கள் வயதுக்கு ஏற்ற ஆள் கிடையாது. இருந்தாலும் எங்களுடைய ஆசானை பேசும்போது நாங்கள் எங்களுக்கு நீங்கள் பேசுகிறது முறை இருந்தால் ஒற்றுக்கொள்ளலாம் விமர்சனங்களே. ஆனால் நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று விமர்சனம் செய்யும் போது அதற்கான பதிலடியை நாங்கள் கொடுக்கத்தானே வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க.